சரியாக டீப்பாக தெரியல. சிடி ஸ்கேனில் தான் டீப்பாக தெரிஞ்சுது. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. ஆப்ரேஷன் பண்ணணும். பண்ணிட்டு பிறகு இன்னொரு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. என் பேர் கணேஷுங்க. அம்மா பேர் லட்சுமிகாந்தம். அவங்களுக்கு வந்து வயிற்றுல கட்டி இருக்கிறதுனால ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அப்புறமா அங்கே இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க வயிற்றுல. அப்புறமா அவங்களால முடியாதுன்னு சொன்னாங்க. திருப்பி இந்த புனர்ஜென்மா இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்துருந்தது. மாத்திரை யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ பரவாயில்ல. இப்போ நல்லா தான் சாப்பிட்றாங்க, பசி எடுக்குது, நல்லா தான் இருக்காங்க, நல்லா இதுவாக இருக்குது. இப்போ அவங்க தூரமாக இருக்கிறதுனால நான் கூட்டிகிட்டு வரல. பட் வீடியோ காலில் பேசியிருக்கேன், நல்லா தான் இருக்காங்க. மறுபடியும் இந்த ரெண்டாவது வாட்டி இது கொண்டு போகிறோம் மருந்து. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. அடுத்த வாட்டி அவங்கள வந்து நேரடியாக வந்து கூட்டின்னு வந்து காட்ட போகிறோம். ஹாஸ்பிட்டலில் நான் வந்து ஒரு மாதமாக பார்த்துருந்தேன். அவங்க அந்த மாதிரி ஸ்கேன் முதல்ல வந்து எடுத்து வந்தோம். சரியாக டீப்பாக தெரியல. சிடி ஸ்கேனில் தான் டீப்பாக தெரிஞ்சுது. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. ஆப்ரேஷன் பண்ணணும். பண்ணிட்டு பிறகு இன்னொரு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. இன்னொரு குடலை கட் பண்ணி இது பண்ணணும், திருப்பி அது இது பண்ணணும். அவங்களால வயசாகி போயிருக்கு, அவங்களால முடியாதுன்னாங்க. அப்புறமா தான் இங்கே கூட்டின்னு வந்தார். ஒரு ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்கு. இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அது வயிற்றுல அந்த பரவி இருக்கான்னாங்க. அந்த கேன்சர்ன்றது பரவி இருக்குது, அந்த குடலை வந்து கட் பண்ணணும், திருப்பி அது கட் பண்ணி பிறகு நம்ம இந்த கீமோ ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களால அந்த அளவுக்கு இது கிடையாது. இது ஒரு ஆப்ரேஷனுக்கே கஷ்டமாகி போச்சு. அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, என்னால் பண்ணிக்க முடியாது சொன்னாங்க. முதல்ல அழுதுந்தாங்க. அப்புறமா தான் பக்கத்தில் இந்த மாதிரி இந்த புனர்ஜென்மா பக்கத்தில் இருக்கிற சொன்னதுனால இங்கே வந்திருக்கோம். இப்போ பரவாயில்ல, நார்மலாக இருக்காங்க. எனக்கா ஓரளவுக்கு எந்த இது இல்லை, நல்லா நடக்கிறாங்க, இப்போ மாதிரி இருக்காங்க. முதல்ல பசி எடுக்காது, அப்பப்போ டயர்ட் ஆகிடுவாங்க. இப்போ அந்த இது இல்லை, நல்லா தான் இருக்காங்க. இப்போ தான் அவங்க இதுக்கு முன்னாடி சொல்லவும் இல்லை. அவங்களுக்கு என்ன உள்ளே இருக்குன்னு தெரியல. ஒரு வாட்டி இப்போ தான் தெரிஞ்சிருக்கு, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி.
இப்போ
இன்னும் இல்லை, அப்படியே தான் இருக்காங்க. பெட் ரெஸ்ட்டில் தான் இருக்காங்க. நாங்கள் விடலை. காலையில் இட்லி, மத்தியானம் சாப்பாடு, அதை கீரை, இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்றாங்க. அப்புறமா வந்து அந்த முந்திரி, பாதாம், பிஸ்தா இதெல்லாம் கொடுக்குறோம். இல்லை ஆப்ரேஷன் பண்ணிட்டு தான் கீமோ கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு ஆப்ரேஷன் குடலை கட் பண்ணிட்டு தான் இது பண்ணணும்னாங்க. பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும்னாங்க. அது மாமூல் உள்ள குடலுக்கு உள்ள பக்கத்தில் ஒரு கட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது ஆப்ரேஷன் மாதிரி பண்ணாங்க. அது வந்து இந்த ஒரு மாதமாக ஒரு 15 நாள் 20 நாளில் நல்லா தான் இந்த ஊருக்கும் கூட்டின்னு போயிட்டு வந்தேன். நம்ம ஆந்திரா சார், அவங்க பென்ஷன் எடுக்கணுன்ட்டு அவங்க கூட்டின்னு போயிருந்தாங்க. பரவாயில்ல, ட்ரெயினில் போயிட்டு கரெக்டாக வந்துட்டோம். நான் இப்போ நல்லா தான் இருக்கேன். எனக்கு மெடிசனே தேவையில்லை, இதுவே போதும்னு சொன்னாங்க. அது எப்படி அதுக்குள்ளே இதுவாகிடும், யூஸ் பண்ணணும், டாக்டர் சொல்கிற வரைக்கும் யூஸ் பண்ணணுன்ட்டு சொல்லி வந்திருக்கேன். இது மாதிரி அவங்க நீர் வருதா, வீக்கம் இருக்கா, இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களும் எதுவும் இல்லை, இப்போ மாதிரி தான் இருக்கான்னாங்க.